Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கேவிகுப்பம் அருகே சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணிக்க ஏ ஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய கேமராவில் சிறுத்தை வீடியோ பதிவானது. மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி அதிகாரிகளுடன் சென்று நேரில் ஆய்வு செய்தார். வேலூர் மாவட்டம் கேவிகுப்பத்தை அடுத்த துருவம் பகுதியில் கடந்த மாதம் சிறுத்தை தாக்கி இளம்பெண் பலியான சம்பவத்தை தொடர்ந்து குடியாத்தம், கேவிகுப்பம், பேரணாம்பட்டு உள்ளிட்ட வனப்பகுதி ஒட்டிய கிராமங்களில் அதிகளவு சிறுத்தை நடமாட்டம் உள்ளதாகவும், சிறுத்தை தொடர்ந்து ஆடு, மாடு, கன்றுக்குட்டி, கோழி உள்ளிட்டவற்றை தாக்கி பலியான சம்பவத்தால் கிராம மக்கள் அச்சமடைந்த நிலையில் சிறுத்தையை கண்காணிக்கவும் சிறுத்தையை பிடிக்கவும் வனப்பகுதியில் டிராப் கேமரா மற்றும் ட்ரோன் கேமரா மூலம் கண்காணிக்கப்பட்டு வந்த நிலையில் வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி உத்தரவின் பேரில் தனியார் தொழில்நுட்ப வல்லுநருடன் சேர்ந்து வனத்துறையினர் குடியாத்தம் அருகே உள்ள காந்தி கணவாய் பகுதியில் ஏ ஐ தொழில்நுட்பத்துடன் கேமரா மற்றும் ஒலிபெருக்கி வைத்த நிலையில் ஏ ஐ தொழில்நுட்பத்தில் வைக்கப்பட்ட கேமராவில் சிறுத்தை பதிவு செய்ததுடன் தானாக ஒலியை எழுப்பி சிறுத்தை காட்டுக்குள் விரட்டியடித்த காட்சிகள் தற்போது அங்கு வைக்கப்பட்டிருந்த கேமராவில் பதிவாகி உள்ளது. மேலும் அந்த பகுதியில் தொடர்ந்து வனத்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது சம்பந்தமாக வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்.